கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமா? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போனார். அவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து எல்லாரிடத்திலே சொல்லுகிறார், நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆனால் அங்கே பிதாவுடைய வீட்டில் நிறைய வாசஸ்தலங்கள் உண்டு. ஆனால் இயேசுவை நேசிக்கிற நீங்களும் நானும் மணவாட்டி ஆகிய நீங்களும் நானும் நமக்காக இயேசு ஒரு ஸ்பெஷலாக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். பாருங்க, அந்த மூன்றாவது வசனத்தில், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்திலே சேர்த்துக்கொள்வேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நமக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்தை போய் அங்கே பிதாவின் வீட்டிலே நமக்காக ஆயத்தம் பண்ணுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பார்த்தீங்கன்னா புருனே என்கிற ஒரு நாடு, அந்த நாட்டு அரசன் வந்து உலகத்திலே பெரிய பணக்கார லிஸ்டில் அவரும் ஒரு ஒருவராக இருக்கிறார். அவர் ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீடு கட்டியிருக்கிறார், பெரிய பங்களா கட்டியிருக்கிறார். அதில் தனக்கு ஒரே ஒரு மகன். அந்த மகனுக்கு அங்கே அந்த அரண்மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா விதவிதமான அறைகளை கொண்ட வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாளடைவிலே அந்த பையன் ஒரு ஏழ்மையான பெண்ணை விரும்பி விட்டான். ஒரு ஏர் ஹோஸ்ட் விமான பணிப்பெண்ணை விரும்பிவிட்டான். விரும்பி அவனுக்கு கல்யாணம் நடக்கிறது. ஆனால் அந்த பெண் ஒரு ஒப்பந்தம் போடுகிறாள், ஒரு கண்டிஷன் அப்படின்னு தன் வருங்கால கணவர்கிட்ட சொல்கிறான். என்னம்மா அப்படின்னா, உங்கள் அப்பா கட்டி வைத்திருக்கிற அரண்மனையில் உனக்கு ஒரு வீடு கொடுத்துருக்கிறாரு, நான் அங்கே வரமாட்டேன் கல்யாணம் பண்ண பிறகு, நீங்கள் எனக்காக தனியாக ஒரு ஸ்பெஷலாக ஒரு பெரிய பங்களா கட்டணும், பெரிய வித வித விதவிதமான அறைகள் கொண்ட பெரிய பங்களா கட்டணும், அதில் நீங்களும் நானும் சந்தோஷமாக இருக்கணும், உங்களுடைய உற்றார் உறவினர்கள் யாரும் பெற்றோர்கள் யாரும் அந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டான். சரிம்மா அப்படின்னு சொல்லி திருமணமானது. திருமணமான பிறகு அந்த வருங்கால மனைவியின் விருப்பத்தின்படியே அவன் ஒரு அருமையான பங்களாவை கட்டி தன் மணவாட்டியை அந்த வீட்டிலே வைத்து மகிழ்வித்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மணவாளனாகி இயேசு கிறிஸ்துவோடு அன்பாய் இருக்கும்போது, அவரை நேசிக்கும் போது நாமும் அவர் இருக்கிற இடத்துல நாமும் போய் குடியிருப்போம். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் அந்த மணவாளனை சந்திப்பதற்கு இந்த மணவாட்டிகள் எல்லாரும் விளக்கிலே எண்ணெயை ஏந்தி கொண்டு ஆயத்தமாக இருந்தார்கள்.
பத்து கன்னிகைகளிலே மணவாளனை சந்திப்பதற்காக ஆயத்தமாக இருந்தார்கள். ஆனால் ஐந்து கன்னிகைகளோ அவர்கள் ஆயத்தமில்லாமல் போய்விட்டார்கள், கைவிடப்பட்டவர்களாக போய்விட்டார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அந்த இடத்துக்கு போவதற்கு அந்த திராட்சை செடியாகிய இயேசுவோடு நீங்களும் நானும் இணைந்திருப்போமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நீங்களாக நீங்களும் நானும் அந்த செடியோடு கொடிகளாகிய நீங்களும் நானும் மணவாட்டி இணைந்திருக்கும் போது நல்ல கனிகளை கொடுத்து அவரோடு அவருடைய வீட்டிலே போய் நாம் எப்பொழுது இருப்போம். பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்திலே அங்கே பிதா கிட்ட சொல்றார், பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன்னே நீர் என்னில் அன்பாய் இருக்கிறபடினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படி நான் எங்கே இருக்கிறேனோ நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்கபடி விரும்புகிறேன். எனக்கு தந்தவர்கள் என்னோடு கூட இருக்கணும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஈசாக்கு தன் மனைவியை அதிகமாக நேசித்தான். தன் தாய் இறந்த பிறகு தன் கூடாரத்திற்குள் அழைத்து கொண்டு போய் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தான். மணவாளனோடு அந்த ரெபேக்கா மணவாட்டி அருமையான தேவனுடைய பிள்ளைகளே சந்தோஷமாக இருந்தார்கள். திருமணம் ஆன பிறகு கூட இருபது வருஷமாய் அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. மலடியா மலடியா இருந்த அந்த அந்த ரெபேக்காளுக்காக ஈசாக்கு வேண்டுதல் செய்தான் என்று ஆதியாகமத்திலே இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மனைவியை எவ்வளவு நேசித்தான், மனைவியும் மணவாளனை எவ்வளவு நேசித்தார்கள். அதே போல் நீங்களும் நானும் இருப்போமா? மணவாளனை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருப்போமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும், ஆண்டவரே, எங்களுக்காக ஒரு இடத்தை நீர் ஆயத்தம் பண்ணுகிறேன், நாங்களும் அந்த இடத்துக்கு வருவதற்கு எங்களை தகுதிப்படுத்தும், ஒவ்வொரு குடும்பத்தையும் தகுதிப்படுத்தும், ஒவ்வொருவர்களையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் வேலியடைங்க. இந்த லெந்து நாட்களில் தாங்கள் தேவனோடு சமூகத்திலே ஜெபித்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களெல்லாம் அதை சுட்டெரித்து போட்டு அந்த மணவாளனை வரவேற்பதற்கு ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக இருக்க ஆசீர்வதியும். அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், வேலை வருமானத்தை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.